ஈவுட் புதிய தமிழ் பள்ளியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கிறார். இந்த வரலாற்றுப்பூர்வ நிகழ்வு வரும் 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு நடைபெறவுள்ளதாக இந்நிகழ்வின் தகவல் பிரிவு தலைவரும் கோலகங்சார் ஊராட்சி மன்ற உறுப்பினருமான கோபி ராமசாமி தெரிவித்தார். பிரதமர் முதல் முறையாக ஒரு தமிழ் பள்ளியை தொடக்கி வைக்கும் அரிய நிகழ்வாகும். இப்பள்ளி 13 மில்லியன் ரிங்கிட் செலவில் அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இப்பள்ளி விசாலமான நிலப்பரப்பை கொண்டுள்ளது. காலப்போக்கில் அதிகமான வசதிகளை இங்கு உருவாக்க போதிய இடம் உள்ளதாக அவர் மகிழ்ச்சியுடன் கூறினார். நம் நாட்டின் மேனாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜிப் துன் ரசாக் 6 புதிய தமிழ் பள்ளிகள் கட்டப்போவதாக கடந்த ஜனவரி 10 அதாவது 2012 தலைநகர் கிண்டாரா தமிழ் பள்ளியில் அறிவிப்பு செய்தார். அந்த அறிவிப்பால் உருவான ஒரு தமிழ் பள்ளிதான் இந்த சுங்கை சிப்புட் ஈவுட் தமிழ் பள்ளி என்று அவர் சுட்டிக்காட்டினார். இப்பள்ளி அனைத்து வசதிகளும் உள்ளடக்கிய நவீன தமிழ் பள்ளியாகும். குறிப்பாக விசாலமான நிலப்பரப்பை கொண்டுள்ளதால் இங்கு சிறந்த விளையாட்டு திடல், அருந்தகம், அறிவியல் கூடம், இசைப்பயிற்சி அறை, கலைக்கல்வி அறை, வடிவமைப்பு தொழில்நுட்ப பட்டறை அறை, உடற்கல்வி கூடம், குறை நீக்கல் கற்றல் கற்பித்தல் அறை, ஓய்வு பகுதியுடன் சிகிச்சை அறை, பாடநூல் அறை மற்றும் சிற்றுண்டியும் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.